பொதுவாக கபத்தால் ஏற்படுகின்ற நோய்கள் சளி சார்ந்த நோய்கள் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். ஆனால் தவறு. உடல் பருமன் முதல் கொண்டு தைராய்டு நோயுடைய செயல் மாற்றங்கள் முதல் கொண்டு ஏன் புற்றுநோயில் சில வகைகள் வரை தேவையற்ற இடங்களில் சேருகின்ற கபதோஷம் நம் உடம்புடைய இயக்கத்தையே நிறுத்தக்கூடியது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். நம்முடைய இயக்கமே நின்று போகக்கூடிய அளவுக்கு நமக்கு ஏற்படுகின்ற பெரும்பாலான நுரையீரல் மண்டல நோய்கள் ஆஸ்துமா நோய் தீர கஷாயம் அப்படிங்கிறது வெறும் நுரையீரலில் ஏற்படுகின்ற ஆஸ்துமா நோய்களுக்காக மட்டுமல்ல, கபத்தால் ஏற்படுகின்ற இருபத்தி எட்டு வகையான நோய்களை நீக்குவதற்கும் அது மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். பொதுவாக கபத்தால் ஏற்படுகின்ற நோய்கள் சளி சார்ந்த நோய்கள் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். ஆனால் தவறு. உடல் பருமன் முதல் கொண்டு தைராய்டு நோயுடைய செயல் மாற்றங்கள் முதல் கொண்டு ஏன் புற்றுநோயில் சில வகைகள் வரை நமக்கு ஏற்படுவதற்கு மிகப்பெரிய காரணம் நிச்சயமாக கபம் தான் சொல்லணும். உடலுடைய பலத்தை உடலுடைய பலம் சார்ந்த காரணிகள் அப்படிங்கிறது கபம் சார்ந்த காரணிகளாக இருந்தாலும் தேவையற்ற இடங்களில் சேருகின்ற கபதோஷம் நம் உடம்புடைய இயக்கத்தையே நிறுத்தக்கூடியது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். நுரையீரலை உதாரணமாக எடுத்துங்க. சுருங்கி விரிந்து எவ்வளவு சுலபமாக மெலிதாக நுரையீரல் வேலை செய்கிறதோ அவ்வளவு ஆரோக்கியமாக நாம் இருக்க முடியும். ஆனால் அந்த இடத்துல சளி அப்படின்னு சொல்லக்கூடிய கபம் போய் சேரும்போது என்னாகும்? நுரையீரல் சுருங்கி விரிவதில் சிரமம், நுரையீரல் பிராணவாயுவை எடுத்து நம் உடலை ஆரோக்கியப்படுத்துவதில் சிரமம், உள்ளிருக்கக்கூடிய கழிவாக இருக்கக்கூடிய கரியமிலவாயு வெளியேற்றுவதில் சிரமம்னு நம்முடைய இயக்கமே நின்று போகக்கூடிய அளவுக்கு நமக்கு ஏற்படுகின்ற பெரும்பாலான நுரையீரல் மண்டல நோய்கள் கபம் சார்ந்த சீற்றத்தாலேயே ஏற்படுவதை பார்க்கிறோம். அப்போ நுரையீரல் நோய்க்காக மருந்து சாப்பிட வேண்டுமா அல்லது அந்த நுரையீரல் நோயை உருவாக்கக்கூடிய கபத்துடைய சீற்றத்தை குறைப்பதற்கு மருந்து சாப்பிட வேண்டுமானா நிச்சயமாக கபத்துடைய சீற்றத்தை குறைப்பதற்கான முயற்சிகளைத்தான் நாம் செய்ய வேண்டும். அதற்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கின்ற ஒரு அழகான அருமருந்து கபத்துடைய சீற்றத்தை குறைத்து ஆஸ்துமா சார்ந்த நோயுடைய சீற்றத்தை குறைக்க நமக்கு உதவி செய்கின்ற மருந்தாக இந்த ஆஸ்துமா நோய் தீர கஷாயத்தை நாம் சொல்லலாம். அதிமதுரம், ஏலக்காய், கிராம்பு, திரிகடுகு, பட்டை, ஜாதிக்காய், வால்மிளகு மற்றும் மாசிக்காய் எட்டு பொருட்கள் நம்முடைய சமையல்ல வாசனை திரவியங்கள்னு நம்ம சொல்லக்கூடிய பொருட்கள். இன்றைக்கு ஒரு பிரியாணி செய்கிறாங்க, அது சைவமோ அசைவமோ எது செய்தாலும் இந்த எட்டு பொருட்கள் இல்லாத ஒரு பிரியாணியை நீங்கள் பார்க்க முடியுமானா முடியாது. அப்போ வீட்டு சமையலறையிலேயே இருக்கக்கூடிய வாசனை பொருட்களாக இருந்தாலும் கூட இன்றைக்கு உடலுடைய கபத்தை குறைத்து உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய மிக அழகான ஒரு மருந்தாக இந்த நுரையீரல் நோய் தீர கஷாயத்தை நம்ம சொல்லலாம். பொதுவாக ஆஸ்துமா நோய் குணப்படுத்தக்கூடிய நோயா, முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடிய நோயா, ஆஸ்துமா நோய் தீராத நோயின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? இந்த கேள்விகள் நம் மனதில் ஏற்படுவதை பார்க்கிறோம். இந்த கேள்விகளை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது, ஆஸ்துமா நோய் தீர வேண்டும் அப்படிங்கிற முயற்சியை நீங்கள் எடுக்கும்போது எந்த வகையான மருத்துவ முறையை உபயோகப்படுத்தி கொண்டிருந்தாலும் கூட நாம் சமையலில் நிரந்தரமாக உபயோகப்படுத்தக்கூடிய இந்த வாசனை திரவியங்கள் அனைத்தும் சேர்ந்த ஒரு அழகான ஒரு மூலிகை தேநீரை, அல்லது வீட்டில் டீ போடுறோம், ஒரு காஃபி போடுறோம், இல்லை இரவில் பால் குடிக்கிறோம் அப்படின்னு வரும்போது அதிலேயே இந்த பொருட்கள் ஒவ்வொன்றையும் இரண்டு கிராம் சேர்த்து அழகாக ஒரு மூலிகை தேநீராக செய்து தினசரி ஒரு மண்டலம் சாப்பிட்டு பாருங்களேன். உங்களுடைய நோய்களுடைய தீவிரம் குறைந்து போகிறதா, கபத்துடைய சீற்றம் குறைந்து நுரையீரல் செயல்பாடுகளில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுகிறதா இல்லையான்னு பாருங்க. மிகப்பெரிய அளவில் அவை ஏற்படுவதை நாம் பார்க்க முடியும். ஆஸ்துமா ஏழு வகையாக பிரிக்கப்படுறதை பார்க்குறோம், அல்லது ஏழு வகையான காரணங்களால் ஆஸ்துமா நோய் ஏற்படுறதை பார்க்குறோம். முதலாவது ஆஸ்துமா நோய் நம்ம எல்லாருக்குமே தெரிந்தது, பிறந்த குழந்தையிலிருந்தே ஆஸ்துமா நோயால் அவதிப்படுவது. ஒரு மாதம் இரண்டு மாதத்திலிருந்தே இந்த பையனுக்கு ஆஸ்துமா நோய் சார், மாதம் மாதம் நெபுலைசேஷன் பண்ணுறேன், இன்னேலன்னு சொல்லக்கூடிய பஃப்பை கொடுத்துருக்காங்க, அதை நான் பயன்படுத்துகிறேன். இதெல்லாம் இல்லைன்னா ஒரு நாள் நாங்கள் மிஸ் பண்ணாலும் அன்று இரவே மூச்சு விட முடியாமல் சிரமப்பட்டு நெபுலைசேஷன் பண்ண வேண்டிய தேவை ஏற்படுகிறது. நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்படுறோம். ஸோ பிறந்ததிலிருந்தே சிரமப்படுத்துகின்ற ஆஸ்துமா நோய்ங்கிறது முதல் வகை. இரண்டாவது ஆஸ்பிரின் சம்பந்தப்பட்ட மருந்துகளால் ஏற்படுகின்ற ஆஸ்துமா. இன்றைக்கு அடல்ட்ஸுக்கு வரக்கூடிய ஆஸ்துமா, அதாவது ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படுகின்ற நுரையீரல் பாதிப்புகளுக்கான முதல் காரணம்னு பார்த்தா ஆஸ்பிரின் சம்பந்தப்பட்ட இரத்த உறைதலை குறைக்கக்கூடிய மருந்துகள், இதய நோய்க்காகவோ கொழுப்புகள் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவோ அல்லது இதயத்தில் இரத்த குழாய்களில் சுருக்கங்கள் ஏற்பட்டு அடைப்புகள் ஏற்பட்டு ஸ்டண்ட் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிரமங்களுக்காகவோ இந்த ஆஸ்பிரின் மருந்தை நம்ம சாப்பிட்ட பிறகு ஏற்படுகின்ற ஆஸ்துமா நோய்ங்கிறது இரண்டாவதாக இருக்கிறது. ஏன் இதை இரண்டாவதாக நான் சொல்கிறேன்னா, இன்றைக்கு நான் பார்க்கக்கூடிய ஐம்பது வயதுக்கு மேலே, அதாவது பிறந்ததிலிருந்து எனக்கு நுரையீரல் பாதிப்பு கிடையாது, ஆனால் திடீர்னு இப்போ ஐம்பது வயசுக்கு மேலே ஏற்பட்டிருக்குன்னு சொல்லக்கூடியவர்களில் நூற்றில் எழுபது விழுக்காடு அவங்க இன்றைக்கு இந்த ஆஸ்பரின் சார்ந்த அல்லது இரத்த உறைதலை குறைப்பதற்கு அல்லது கொழுப்பு சத்துக்காக சாப்பிடுகின்ற மருந்துகளுடைய ஒரு பக்க விளைவாக இந்த நுரையீரல் பாதிப்பு ஏற்படுவதை இரண்டாவது நாம் பார்க்கிறோம். மூன்றாவது, இரவில் மட்டும் ஏற்படுகின்ற ஆஸ்துமா நோய்.
நிறைய இளைஞர்களும் இளம் பெண்களும் சொல்லுவாங்க, சார் டெய்லி நான் நாலு கிலோமீட்டர் ஜாகிங் போகிறேன், காலை ஒன்பதிலிருந்து இரவு பதினோரு மணி வரல எனக்கு எந்த ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டியும் இல்லை சார். ஏசியில் இருக்கேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், தூசில் போகிறேன், டூ வீலர் ஓட்டுறேன், எல்லாமே பண்ணுறேன். ஆனால் நைட்டு சாப்பிட்டு படுத்த உடனே எனக்கு அப்படியே ஒரு வீஸ் சவுண்டு கேட்க ஆரம்பிக்குது, செஸ்ட்டு ஒரு கன்ஜஷன் ஆகுது. அப்போ ஏதாவது ஒரு மாத்திரையோ ஒரு நெபலைஸோ நான் பண்ணால் மட்டும்தான் என்னால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முடியுதுன்னு சொல்லுவாங்க. பெட் டைம் ஆஸ்மான் பேர். இரவு மட்டும் ஏற்படக்கூடியது. நுரையீரல் சுருங்கி விரிகின்ற தன்மைகளை மார்புக்கூடில் இருக்கக்கூடிய தசைகளுடைய பலவீனத்தால் ஏற்படுவது அப்படிங்கிறது மூன்றாவதாக இருக்கிறது பார்க்கணும். நான்காவதாக இருப்பது ஜிம் ஆஸ்மான்னு சொல்லுவோம், எக்ஸசைஸ் இன்டியூஸ்டு ஆஸ்மான்னு சொல்லுவோம். இப்போ ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவங்களோட த்ரெஷோல்டு, அதாவது அவர்களுடைய பலம் சார்ந்த அளவீடுன்னு ஒன்று இருக்கும். இப்போ எல்லாராலையும் எட்டு கிலோமீட்டர் ஜாகிங் போக முடியுமா? எல்லாராலையும் ஐம்பது கிலோ எடையை தூக்கி எக்ஸசைஸ் பண்ண முடியுமா? முடியாது. ஒரு வேலை செய்யணும்னா அதுக்கான முறையான பயிற்சியை நம்ம ஒரு ரெண்டு வருடம் மூணு வருடம் செய்யணும் இல்லையா? ஆனால் நம்மில் நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா, நானும் ஜிம்முக்கு போகிறேன், ட்ரெட்மில்ல ஓடுறேன்னு சொல்லிட்டு நிறைய ஓடி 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 நம்முடைய பலத்தை மீறி நாம் செய்யக்கூடிய பயிற்சிகள், வேலைகள், அதற்கு ஏற்ற ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை நாம் சாப்பிடாத போது நமக்கு ஏற்படுகின்ற ஆஸ்துமா நோய் அப்படிங்கிறத ஜிம் ஆஸ்மான்னு சொல்லுவோம். இது ரொம்ப பெருசாக இந்த பதினெட்டு வயசு இந்த ஹையர் செகண்டரி முடித்து காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடியிலிருந்து நிறைய பேருக்கு ஏற்படுகின்ற பாதிப்பாக பார்க்குறேன். ஏன்னா அப்போ தான் அந்த பசங்க நான் ஜிம்முக்கு போகிறேன், நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன், நான் பாடியை மேனேஜ் பண்ணுறேன்னு சொல்லி ஆரம்பிக்கிறத பார்க்குறோம். இது நான்காவது வகையாக இருக்கிறத பார்க்குறோம். ஐந்தாவது வகை ப்ரெக்னன்சி இன்டியூஸ்டு ஆஸ்மான்னு சொல்லுவோம். இன்றைக்கு என்னதான் மருத்துவ உதவிகளும் மருத்துவம் சார்ந்த விழிப்புணர்வும் நம் சமூகத்தில் அதிகமாக இருந்தாலும் கூட, ஒரு குழந்தை வயிற்றில் இருக்கும்போது அந்த பேறு காலத்தில், கர்ப்ப காலத்தில் அந்த பெண் எடுத்துக்கொள்ள வேண்டிய ப்ரிகாஷன்ஸ் படித்தவர்களும் சரி படிக்காதவர்களும் சரி ஒரு அணுகுமுறை புத்திசாலித்தனமான அணுகுமுறையாக இருப்பது கிடையாது. என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, உங்களுடைய ஆரோக்கியம், குழந்தையுடைய ஆரோக்கியம், சத்து மாத்திரைகளுடைய தேவை, நல்ல உறக்கம், நல்ல ஓய்வு, இது யாருமே பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. நகரத்தில் இருக்கக்கூடிய மெத்த படித்த பெண்களுக்கு வேலைக்கு போக வேண்டும்ங்கிற நிர்பந்தம், கிராமத்தில் இருக்கக்கூடிய படிப்பு குறைவாக இருக்கக்கூடிய, விழிப்புணர்வு குறைவாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு அவர்களுடைய ஓன் வேலைகள், கமிட்மெண்ட்ஸ். இப்போ என்ன ஆகுது, பலவீனமாகி கொண்டே வருது. இன்னும் நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம்னா, ஒரு குழந்தைக்கும் மற்றொரு குழந்தைக்கும் இடையே குறைந்தது இரண்டு வருடமாவது இடைவெளி தேவை அப்படிங்கிற ஒரு நிலை போய் முப்பத்தி ஐந்து வயதுல தான் முதல் குழந்தை வர்றதுனால இன்னும் லேட் பண்ண வேண்டாம், அடுத்த குழந்தைக்கு பிளான் பண்ணுவோம்னு பிளான் பண்ணும்போது அந்த இடத்தில் ஏற்படுகின்ற மற்றும் ஒரு சிரமமாக இருப்பது இந்த உடலுடைய பலவீனம் சார்ந்து ஏற்படுகின்ற மற்றும் ஒரு ஆஸ்மா நோய், பிரெக்னன்சி இன்டியூஸ்டு ஆஸ்மான்னு சொல்லுவோம். இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்திலிருந்து நிறைய பெண்கள் இந்த நுரையீரல் நோய்க்காக என்னை பார்க்க வரும்போது அதில் நூற்றில் நாற்பத்தி ஐந்து பெண்களாவது இந்த குழந்தை பிறக்கத்துக்கு முன்னாடி எனக்கு எந்த நுரையீரல் நோயுமே கிடையாது சார், நான் ரொம்ப ஆக்டிவ், ஆனால் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தை மூணு குழந்தை ஆன பிறகு எனக்கு இந்த நுரையீரல் நோய் என்னை வாட்டி எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறாவது வகை அப்படிங்கிறது ஒரு பெருந்தொற்றுக்கு பிறகு ஏற்படுகின்ற ஆஸ்மா நோய். ஒரு டைஃபாய்டு, டெங்கு அல்லது மலேரியா காய்ச்சல் அல்லது சிக்கன்குனியா காய்ச்சல் அல்லது இப்போ கோவிட் காய்ச்சல், இதெல்லாம் வந்து போன பிறகு நுரையீரலில் ஏற்படுகின்ற பலவீனம் உருவாக்கக்கூடியது அப்படிங்கிறது மற்றும் ஒரு ஆஸ்துமா நோயாக இருக்கிறத பார்க்கணும். ஏழாவது, உடலில் இருக்கக்கூடிய விஷத்தன்மை மற்றும் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறாததனால் ஏற்படுகின்ற ஆஸ்துமா நோய். இன்னைக்கு நூற்றில் தொண்ணூறு சதவீதம் பேர் இந்த வகையான ஆஸ்மா நோயினால் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம யாரும் வயத்தை சுத்தம் பண்ணுறது இல்லை, நுரையீரல் சுத்தம் பண்ணுறது கிடையாது. இன்றைக்கு கண்ட பொருளையும் சாப்பிட்ற பழக்கம் அதிகமாக இருக்குது. சமூகத்தில் இன்றைக்கு குடிப்பழக்கம் புகைப்பழக்கம் இல்லாத இளைஞர்களே இல்லைன்னு சொல்கிறோம். நிறைய இளம்பெண்கள் இந்த பழக்கத்திற்கு அடிமையாகி கொண்டு வரதை நம்ம சமூக வலைதளங்களில் பார்க்க முடிகிறது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து என்ன ஆகுது, நுரையீரலை செயல்பட விடாமல் தடுக்கிறத நம்ம பார்க்குறோம். இது இல்லாமல் மற்றும் ஒரு வகை பொதுவாக ஒரு அறிகுறியாக நாம் பார்ப்பது, சிறுநீரக செயல்பாடுகள் குறையும் போது, இதய செயல்பாடுகள் மாறும்போது, ஈரல் செயல்பாடுகள் மாறும்போது, மூளை சார்ந்த தொற்றுக்கள் ஏற்படும் போது, அதிக உடல் உழைப்பு இல்லாமல் படுத்த படுக்கையாக நீண்ட காலம் இருக்கும்போது நுரையீரலில் நீர் சேர்ந்து ஏற்படுகின்ற மற்றும் ஒரு பிரச்சனையை பார்க்கிறோம். இது எல்லாத்துக்கும் மேலே கேஸ் ஆஸ்மான்னு ஒன்று சொல்லுவோம். இது பொதுவாக நம்ம எல்லாருமே சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ மூணு இட்லி சாப்பிட்ற இடத்துல ஒரு அஞ்சு இட்லி சாப்பிட்டோன்னா என்ன ஆகும், வயிறு வந்து பெருசாயிரும். வயிறு பெருசாகும் போது என்ன ஆகும், இது இந்த உதர விதானம்னு சொல்லக்கூடிய டயஃப்ரத்தை மேல் நோக்கி தள்ளுறதை பார்க்க முடியும். மேல் நோக்கி இது தள்ளும்போது மூச்சு நுரையீரல் சுருங்கி விரிகின்ற தன்மை குறைவதை நம்ம பார்க்க முடியும். இதுக்கு பேர் கேஸ் ஆஸ்மான்னு பேர். ஸோ இத்தனை வகையான ஆஸ்துமா நோய்கள் இருக்கிறது. ஸோ நம்ம நினைக்கிற மாதிரி ஆஸ்துமாங்கிறது வெறும் நுரையீரல் சார்ந்தது மட்டுமல்ல, நான் சொன்ன காரணிகள் அனைத்துமே ஆஸ்துமா நோயை உருவாக்குறதை நம்ம பார்க்கிறோம். Ayurveda மருத்துவம் இந்த நோயை இப்படி தான் புரிஞ்சுக்குது. இதில் இந்த பிறந்ததிலிருந்தே ஏற்படுகின்ற ஆஸ்துமா நோய் அப்படிங்கிறது முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடியது கிடையாது, ஆனால் கட்டுப்படுத்தக்கூடியது. இந்த ஒன்றை தவிர மீதி ஏழு வகையும், நான் சொல்றது கேஸ் ஆஸ்துமா உட்பட மீதி ஏழு வகையும் முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடிய ஆஸ்துமா நோய்கள் தான். இதற்கு தேவையானது முறையான முயற்சி, நுரையீரலை பலப்படுத்தக்கூடிய முயற்சி, உணவில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து நுரையீரல் தசைகளையும் மார்புக்கூடு தசைகளையும் பலப்படுத்தக்கூடிய முயற்சி, ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு கவனத்தை எடுத்துக்கொள்வது, மூச்சு பயிற்சிகள் செய்வது, மூன்று மாதத்திற்கு ஒரு முறை உடல் கழிவுகளை வெளியேற்றுவது, இதெல்லாம் நம்ம செய்ய ஆரம்பித்தோம்னா நான் நாற்பது வருஷமாக ஆஸ்மா கால அவதிப்படுறேன், எனக்கு இருபத்தஞ்சி வருஷமாக நோயோட தீவிரம் இருக்குது, எனக்கு குளிர்காலங்களில் மட்டும் சிரமம் இருக்கிறது, எனக்கு வருடத்துடைய முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் சிரமமாக இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே படிப்படியாக மாற்றமடைந்து விடுவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நமக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அழகான அருமருந்து எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த ஆஸ்துமா நோய் தீர கஷாயம் சொல்லலாம். நம்ம வீட்டு சமையலறையிலேயே இருக்கக்கூடிய பொருட்கள் தானே, யோசிச்சு பாருங்களேன். அதிமதுரம், ஏலக்காய், கிராம்பு, திரிகடுகு, பட்டை, ஜாதிக்காய், வால்மிளகு மற்றும் மாசிக்காய், எட்டு பொருட்கள். ஒவ்வொன்றையும் இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியம் சார்ந்த சிரமங்கள், நுரையீரல் பாதிப்பு சார்ந்த சிரமங்கள், குறிப்பாக இந்த நுரையீரல் பாதிப்பு ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய கபத்துடைய சீற்றம் சார்ந்த காரணிகள் நம்ம உடம்பிலிருந்து மறைந்து போவதை நம்ம பார்க்க முடியும். சோரியாசிஸ் நோயில ஒரு குறிப்பிட்ட வகையான சோரியாசிஸ் நோய், அதாவது உள்ளங்கை உள்ளங்கால்களில் மட்டும் ஏற்படுகின்ற சோரியாசிஸ் நோய். அந்த நோய் அதிகமாகும் போது நகங்களையும் பாதிக்கிறத பார்க்கலாம். உடம்புல உச்சிலிருந்து பாதம் வரை வேற எங்கேயுமே இருக்காது, வெறும் உள்ளங்கையில் இருக்கும், உள்ளங்கால்களில் இருக்கும். மழைக்காலங்கள் குளிர்காலங்கள் ஏற்படும் போது கடுமையான அரிப்பாக இருக்கிறத பார்க்க முடியும். தோள்களை கத்தியை கொண்டு கிழித்தது போல, காய்கறி வெட்டும் போது கிழிப்பது போல அப்படியே விரிஞ்சு போயிருக்கிறத பார்க்க முடியும். ஆனால் இதே வந்து கோடைக்காலம் வரும்போது எங்கே போச்சுனே தெரியாத அளவுக்கு மறைந்து போகிறத பார்க்க முடியும். கபமும் பித்தமும் சேர்த்து ஏற்படுகின்ற ரொம்ப மோசமான ஒரு வகையான நோயாக இதை பார்க்க முடியும். இது சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கு, இது சார்ந்த சிரமங்களை முற்றிலும் குணமாக்குவதற்கு, இந்த கபத்தால் ஏற்படுகின்ற பித்தம் மிகுதியால் ஏற்படுகின்ற சோரியாசிஸ் நோயை மாற்றுவதற்கும் இந்த ஒரு இந்த ஒரு கஷாயம் மிகப்பெரிய கஷாயம்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, கபத்தை குறைக்கக்கூடிய, கபத்தால் ஏற்படுகின்ற சிலர் இருபத்தி மூன்றுன்னு சொல்லுவாங்க, Ayurveda மருத்துவம் இருபத்தி எட்டுன்னு சொல்லுது. இருபத்தெட்டு வகையான கபசீற்றத்தால் ஏற்படுகின்ற நோய்கள், கப மிகுதியால் ஏற்படுகின்ற நோய்களை குறைப்பதற்கு இந்த ஒரு கஷாயம் மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கு இந்த கபம் சார்ந்த சோரியாசிஸ் நோய் ஏற்படும் போது பொதுவாக சோரியாசிஸ் நோயில் உலர்ந்த திசுக்கள் அதிகமாக வடிவதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் இந்த கபம் சார்ந்த சோரியாசிஸ் நோய் ஏற்படும் போது அரிப்புக்கு பிறகு அந்த இடங்களில் சீழும் ரத்தமும் சில நேரங்களில் நீரும் வடிவதை கூட பார்க்க முடியும். அந்த ஒரு மூ ஆறு மாதம், அந்த ஆடி மாதத்தில் ஆரம்பித்து பங்குனி மாதம் வரையிலும் பார்த்தீங்கன்னா தோள்கள் கால்களை தரையிலே வைக்க முடியாது. நடக்கணும்னா கூட ஒரு ஷூ போட்டு ஒரு செருப்பு போட்டு தான் நடக்கணும். சாதாரண தரையில் காலை வச்சாலே கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு சிறு மணல் இந்த காயங்களுக்குள்ளே போயிடுச்சுன்னா அது வெளியில் வருகின்ற வரை நம்மை போட்டு சிரமப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். இந்த ஆறு மாத காலத்திற்கு வெளிப்புறமாக நீங்கள் என்ன ஆயின்மெண்ட் போட்டாலும், என்ன க்ரீம் போட்டாலும், என்ன வகையான மருந்துகளை மேற்கொண்டாலும் விரிந்து வெடித்து இருக்கக்கூடிய திசுக்களை வெட்டி எடுத்தாலுமே கூட அதோடைய தீவிரம் கடுமையாகி கொண்டு போய் நம்மை சிரமப்படுத்துறதை பார்க்குறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், குணப்படுத்த வேண்டும் வரும்போது இந்த ஆஸ்துமா நோய் தீர கஷாயம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறது. காரணம், இது வெறும் ஆஸ்துமா நோய்க்கு மட்டுமல்ல, கபம் சார்ந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே நல்ல தீர்வளிக்கக்கூடிய மருந்து. காலை எழுந்து கொள்ளும் போதே என்னுடைய தலை பாரமாக இருக்கிறது. இப்படி தலையை நான் ஆட்டினா தலைக்குள்ள ஒரு தண்ணீர் பாத்திரத்தை ஆட்டுவது போல எனக்கு காதுல கலகலவென்று சத்தம் கேட்கிறது. தெரியாம பகல்ல ஒரு பத்து நிமிஷம் தூங்கிட்டேன்னா தலை பாரம் ஆயிடுது. இந்த தலைபாரம் குறைப்பதற்குள்ள எனக்கு உலகமே சுற்றுவது போல தலை சுற்றலும் உமட்டலும் வாந்தியும் கூட ஏற்படுகிறது. நிறைய பேர் சொல்லுகின்ற ஒரு கருத்து. நிறைய பெண்கள் குறிப்பாக செவ்வாய் வெள்ளி தலை குளித்தாலே போச்சு சார், மாதவிலக்கு காலங்களில் தலை குளிச்சோன்னா போச்சு, ஒரு மாசத்துல குறைஞ்சது பத்து நாள் இந்த தலை பாரத்தோடவே நான் அவதிப்படுறேன். சில பெண்கள் இன்னும் சொல்லுவாங்க, இளம் பெண்கள் நிறைய பேர், சார் இதற்கு பயந்தே தலைமுடி மேல் எனக்கு ஒரு பிரியம் இருந்தாலும் கூட பாய் கட் பண்ணுற மாதிரி நான் கம்ப்ளீட்டாகவே ஹேர் கட் பண்ணிட்டேன் சார், தலையில் நீர் பட்டாலே எனக்கு நீர் கோத்து சிரமமாகிறதுன்னு சொல்கிறவங்க இருக்காங்க பாருங்கள். இவர்களுக்கும் தீர்வளிக்கக்கூடிய மிக அழகான அருமருந்துகளில் ஒன்றாக இந்த ஒரு கஷாயத்தை நம்ம சொல்ல முடியும். அதிமதுரம், ஏலக்காய், கிராம்பு, திரிகடுகு, பட்டை, ஜாதிக்காய், வால்மிளகு, மாசிக்காய் ஒவ்வொன்றும் இரண்டு கிராம், முந்நூறு மில்லி தண்ணீர் கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு எடுத்துக்கொள்ளும் போது இந்த தலை பாரம் சார்ந்த சிரமங்களும் படிப்படியாக குறையறதை நம்ம பார்க்க முடியும். யாருக்கெல்லாம் முடியுமோ நீங்கள் வீட்டிலேயே இந்த எட்டு பொருட்களை வீட்டிலேயே மூலிகை தேநீராக வைத்து சாப்பிடலாம். யாருக்கெல்லாம் இதை வீட்டில் ஒரு தேநீராக வைத்து சாப்பிடுவது சிரமம்னு நினைக்கிறீங்களோ, நாள்பட்ட தீர்க்க முடியாத மருந்துகளை கொண்டு தினமும் இந்த நுரையீரல் சிரமத்தை குறைத்து கொண்டிருக்கிறோம்னு அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் மருத்துவமனையை தொடர்பு கொண்டு Dr. Jayarooba அல்லது டாக்டர் ஐஸ்வர்யா அவர்களிடம் பேசினீங்கன்னா அவங்க உங்களுக்கான ரெஸ்போகல்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிரப்பை கொடுப்பாங்க. இந்த ரெஸ்போகல்ப் சிரப் மிகப்பெரிய அளவில் நுரையீரலுடைய பலத்தை அதிகரித்து இந்த கஷாயம் சாப்பிட்டால் எப்படி உடலில் இருக்கக்கூடிய கபம் சார்ந்த காரணிகள் உடலை விட்டு சீற்றம் குறைந்து அமைதி அடைகிறதோ அதே போல ஒரு அமைதி அடைந்து நுரையீரல் மூச்சு விட முடியவில்லை, நுரையீரல் சுருங்கி விரிய முடியவில்லை, சுவாசிக்கும் போது அது ஏற்படுத்துகின்ற சத்தம் எனக்கு மட்டுமல்ல சுற்றி இருப்பவர்களுக்கும் கேட்கிறது, இரவு படுத்தாலே நுரையீரல் மேல் ஒரு பெரிய பாறாங்கல்லை வைத்தது போல ஒரு பாரமாக இருக்கிறதுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நல்ல பலன் அளிக்கக்கூடிய மருந்தாக இந்த ரெஸ்போகல்ப் சிரப் இருக்கிறத பார்க்க முடியும். இதை பதினைந்து மில்லி காலை, பதினைந்து மில்லி இரவு உணவுக்கு பின்பு சாப்பிடும்போது கபத்துடைய சீற்றத்தால் ஏற்படுகின்ற நோய்கள் அனைத்துமே படிப்படியாக குறைந்து நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.